அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்மீக தகவல். நம்ம விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, அதில் பல வகையான விளக்கு இருக்குது. மண் விளக்கு, அதை நம்ம அகல் விளக்குன்னு சொல்கிறோம். அப்புறம் பித்தளை விளக்கு, வெண்கல விளக்கு, வெள்ளி விளக்கு, அதே போல் இரும்புல கூட விளக்கு வருது. இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். இதில் எந்தெந்த விளக்கு ஏற்றுனா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கோம். முதல்ல நம்ம சாதாரணமாக ஏற்றக்கூடியது அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கு ஏற்றுனா சகல நன்மைகளும் நமக்கு ஏற்படும். சாதாரணமாக நம்ம எல்லாரும் ஏற்றுறது, வசதியானவங்களும் சரி சாதாரணமாக இருக்கிறவங்களும் சரி, அந்த மண் விளக்கு ஏற்றுறோம். மண் விளக்கு அப்படின்னு கூறும்போது சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். அடுத்தது வெண்கல விளக்கு. இந்த வெண்கல விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னாங்க, இது நமக்கு ஆரோக்கியம் ஏற்படும். இதெல்லாம் எப்படின்னு சொன்னோம்னாங்க, அந்த அந்த தீபம் அந்த விளக்கில் பட்டு அந்த அந்த மெட்டல் சூடாகும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலானது நம்ம உடம்புக்கு போகும் பொழுது இதெல்லாம் நமக்கு ஏற்படுது. அதுதான் அறிவியல் ரீதியான ஒரு கருத்தாகும். இப்போ வெண்கலத்தில் நாம் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னா ஆரோக்கியம் மேம்படும். அடுத்தது செம்பு, அதில் விளக்கு இருக்குது. அந்த செம்பு விளக்கு ஏற்றணும்னாங்க நமக்கு மனதில் ஒரு அமைதி ஏற்படும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அது இந்த செம்புக்கான ஒரு ஒரு பெரிய பலனாகும் இந்த செம்பு விளக்கு. அடுத்தது பித்தளை விளக்கு. இப்போ யூஸ்ஃபுல்லாக நம்ம எல்லாருமே பித்தளை விளக்கு ஏற்றுவோம். இந்த பித்தளை விளக்கு ஏற்றும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். இப்போ குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படணும் அப்படின்னு சொன்னோம்னாங்க இந்த பித்தளை விளக்கை நம்ம ஏற்றணும். அதே போல் வெள்ளி விளக்கு இருக்குது. இந்த வெள்ளி விளக்கு அப்படிங்கிறது ஒரு விசேஷ நாட்கள் ஏற்றுவாங்க, வசதியானவங்க ஏற்றுவாங்க. இந்த வெள்ளி விளக்கு எல்லாரையும் ஏற்றுவாங்க. இன்றைக்கி ஒரு யாருக்காவது நம்ம ஒரு பரிசு பொருளை நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னாங்க வெள்ளி விளக்கு தான் நம்ம பரிசாக கொடுப்போம். அப்போ அதனால் வெள்ளி விளக்குங்கிறது எல்லாருடைய இல்லங்கள்லையும் இருக்கும். அந்த வெள்ளி விளக்கு ஏற்றுனா மகாலட்சுமியோடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இரும்புல விளக்கு. இந்த இரும்பு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொன்னோம்னாங்க, சனி பகவானால் இருக்கக்கூடிய நமக்கு தோஷங்கள் எல்லாமே விலகிரும் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ இந்த மாதிரி நாம் எந்தெந்த விளக்குகளில் நாம் ஏற்றினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். இதை நாம் பின்பற்றி நாமும் பயனடைவோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.